srivilliputhur andal கோவிலுக்குள்ள இளையராஜா அவர்கள் அந்த அர்த்த மண்டபத்தின் அருகே நிற்க வைக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டதாக வீடியோ காட்சிகள் வெளியாயிருக்கு.
ஐயரோட சேர்ந்து அப்படியே இளையராஜா வந்து பேசிக்கிட்டே போறாரு. அவருக்கு மரியாதையெல்லாம் கொடுக்கப்பட்டதெல்லாம் உண்மைதான். பேசிக்கிட்டே போகும்போது பேச்சு வாக்கில் அவங்க அர்த்த மண்டபத்துக்குள்ள எல்லாருமே உள்ள நுழைஞ்சிட்டாங்க. இளையராஜாவும் அதுக்குள்ள நுழைஞ்சிட்டார். இப்ப இளையராஜா அதுக்குள்ள நுழைஞ்சோன்னா அங்க இருக்கிற ஜியர் என்ன சொல்றாரு, ஐயா நீங்க வந்து அர்த்த மண்டபத்துக்குள்ள வரக்கூடாது. அவர் வெளியில வந்து அங்க நின்று சாமி கும்பிடுற கும்பிடும் போது என்ன ஆயிருக்கும், அவரோட மனசுல எவ்வளவு வேதி இருந்திருக்கும். அவர் நிம்மதியா சாமி கும்பிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அந்த சாமி கும்பிட போன நிம்மதியை அந்த ஐயர்கள் ஜீயர்கள்லாம் சேர்ந்து கலைச்சிட்டாங்க. அது ஒரு பெரிய கூட்டம் சார். அந்த காணொலியை எல்லா பக்கமும் இன்னைக்கு பரவிடுச்சு. இப்படி ஒரு அவமானம் நடந்துருச்சு நமக்கு, இந்த மாதிரி ஒரு வேதனையான சூழ்நிலை. அதாவது பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவருங்கிற ஒரே காரணத்துக்காண்டு அவர் வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எவர் ஒருத்தர் வந்து தனி மனிதன், ஒரு சாதாரண மனிதன், இதுல வந்து நீங்க என்னையை பிரிச்சு பார்க்கறதோ நான் உங்களை பிரிச்சு பார்க்கறதோ மிகப்பெரிய தவறு. அவர் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த மாதிரி ஒரு நிலையில, எனக்கு தெரியும், நான் தயாரிப்பாளர் இருந்திருக்கேன், பல விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் தன்னை கடவுளா நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய உயரத்துல இருந்த அந்த போதையிலையோ இல்ல மமதையிலையோ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், இளையராஜா சார் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் செஞ்சாரு. இது எல்லார் மனசையும் பாதிச்சு.
சார், இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் இளையராஜா அவர்கள் தரப்புல இருந்து ஒரு விளக்கம் வந்திருக்கு. எந்த இடத்துலையும் எந்த நேரத்துலையும் சுயமரியாதையை விட்டு கொடுப்பவன் இல்லை இந்த இளையராஜா. நடக்காத செய்தியை தப்பா பரப்பாதீங்க, மக்கள் நம்ப வேணாம், ரசிகர்கள் நம்ப வேணாம் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு.
நேத்திலேருந்து இது வந்து சர்ச்சையா மாறிக்கிட்டு இருக்கு. அவர் அப்படி பேச சொல்லியிருக்கலாம், இப்படி ஒரு அறிக்கை கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். சுயமரியாதையை விட்டு கொடுப்பவன் அல்ல அப்படின்னா அந்த கோயிலிருந்து வெளிநடப்பு பண்ணிருக்கணும். அவர் தன்னை வந்து அசிங்கப்படவில்லை அப்படிங்கிறது காமிச்சுக்கிறதுக்காண்டி செஞ்சிருக்கலாம்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இசை ஞானி, இசை மேதை, இசை புயல் சொல்லக்கூடாது, இசை அரசன், இப்படி பல பட்டங்களால் கொண்டாடப்படுற இளையராஜா சார்.
ம் ஏன் இசை புயல்னு சொல்லுங்க, யார் வேணான்னு சொல்ல போறாங்களா?
இல்லை, அது
யாரும் சொல்ல மாட்டாங்க. சரி, எதுக்கு இத்தனை பட்டம்? உங்க மேல காப்பி ரைட்ஸ் கேஸ் போட்டுவாருன்னு பயமா இருக்கா உங்களுக்கு?
நான் எந்த பாடலையும் பயன்படுத்தலை.
ஆ, ஏதோ பயத்திலேயே பேட்டி எடுக்கிற மாதிரி தெரியுது.
நோ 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 அப்படி இல்லை சார்.
ஆ,
எல்லார் வீடுகள்லையும் இந்த காதுகளால் கேட்ட ஒரு குரல், அந்த இசையை பார்த்து ரசித்த உள்ளங்கள், நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் இன்றைக்கும் இரவு நேரம் ஆனால் இளையராஜா பாடல் இல்லாமல் தூங்குறது இல்லைங்கிற மாதிரி அவ்வளோ ஆரம்பத்திலேயே இல்லை.
ஆமாம். நீ பகலில் கேட்க மாட்டாங்களா?
நம்ம எப்பவுமே ஆக்சுவலி இந்த மாதிரி நம்ம ஒரு விளையாட்டா இல்லை சார், விளையாட்டா இளையராஜா பக்கங்கள் பற்றி பேசுவோம்.
சரி, சீரியஸாக வருவோம், சொல்லுங்க.
பட் இன்றைய தினத்தில் இளையராஜா பற்றி பேச வேண்டிய தேவைங்கிறது சமீபத்தில் நடந்த வீடியோ நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஆமாம், நான் பார்த்தேன்.
வருத்தத்துக்குரிய ஒரு நிகழ்வாக நடந்திருக்கு. srivilliputhur andal கோவிலுக்குள்ள இளையராஜா அவர்கள் அந்த அர்த்த மண்டபத்தின் அருகே நிற்க வைக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டதாக வீடியோ காட்சிகள் வெளியாயிருக்கு. அதை பார்த்த அனைவருக்குமே இளையராஜாவிற்கே இந்த நிலைமையா, ஒரு ராஜ்யசபா உறுப்பினராக இருக்காரு, இசை மேதை அப்படின்னு கொண்டாடப்படுறாரு, இந்த மண்ணின் பெருமையுடைய இந்த மண்ணின் மகனாக பார்க்கப்படுறார், அப்படிப்பட்டவருக்கே இந்த நிலைமை எப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும், அறிவியல் வளர்ந்துருச்சு, கடவுள் அனைவருக்கும் பொதுவானவர் அப்படின்னு கடவுளை ஏத்துக்கிற ஒரு கொள்கையாகவும் இருக்கு, கடவுள் இல்லைன்னு சொல்றவங்களை விட்டுருங்க.
ம் ம்
இப்படி எல்லாம் பார்க்கப்படும் பொழுது இளையராஜாவிற்கே இந்த நிலைமை என்றால் நமக்கு என்ன என்ன நிலைமை? இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அர்த்த மண்டபம் அப்படிங்கிறதுக்கும் கருவறைக்கும் நிறைய பேருக்கு வித்தியாசம் தெரியல. அதை முதல்ல நான் சொல்கிறேன். அதாவது கருவறை என்பது அந்த கடவுள் சிலை, சாமி சிலை இருக்கிற அந்த தனி அறை தான் கருவறை. அந்த அறை வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதுக்கு வெளியில் ஒரு அறை இருக்கும், அதை விட கொஞ்சம் பெரிய அறையாக இருக்கும். அதுதான் அர்த்த மண்டபம். அதாவது நீங்கள் நிறையா கோயில்களில் பெரிய பெரிய திருவண்ணாமலை கோயில், பழனி முருகன் கோயில் இந்த மாதிரி போய் பார்த்துருந்தீங்கன்னா அதுக்குள்ளே அந்த விஐபிஸ் எல்லாம் அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ளே நிற்க வச்சு, அதாவது கருவறைக்கு முன்னாடி இருக்கிற மண்டபம் அதுக்குள்ளே நிற்க வச்சு ஸ்பெஷல் தரிசனம் பண்ணி பிரசாதமெல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க ஐயர்கள். இது அதுக்கு வெளியில், அதாவது அந்த கம்பியெல்லாம் கட்டியிருப்பாங்க மாதிரி, அந்த இடத்துல தான் பொதுமக்கள் நிற்பாங்க. இப்போ இளையராஜாக்கு நடந்த விஷயம் என்னென்னா, அந்த ஜியரோட சேர்ந்து ஐயரோட சேர்ந்து அப்படியே இளையராஜா வந்து பேசிக்கிட்டே போகிறாரு. அவருக்கு மரியாதையெல்லாம் கொடுக்கப்பட்டதெல்லாம் உண்மைதான். பேசிக்கிட்டே போகும்போது பேச்சு வாக்கில் அவங்க அர்த்த அர்த்த மண்டபத்துக்குள்ளே எல்லாருமே உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. இளையராஜாவும் அதுக்குள்ளே நுழைஞ்சிட்டார். இப்போ இளையராஜா அதுக்குள்ளே நுழைஞ்சோன்னா அங்கே இருக்கிற ஜியர் என்ன சொல்கிறாரு, ஐயா நீங்கள் வந்து அர்த்த மண்டபத்துக்குள்ளே வரக்கூடாது, நீங்கள் கொஞ்சம் வெளியில் போயிருங்க அப்படிங்கிறாரு. இது வந்து மிக மிக அதாவது வந்து மிக மிக கண்டிக்க தகுந்த ஒரு விஷயம். அவருக்கு இப்படி ஒரு அவமானம் இப்போ இந்த இருக்கிற காலகட்டத்தில் இந்த நூற்றாண்டு நடக்குதுன்னா அது எவ்வளோ வேதனை அளிக்குது பாருங்க. நமக்கு நமக்கு பார்க்குற நமக்கே இவ்வளோ வேதனையாக இருக்குன்னா அவரோட மனசு இது எவ்வளோ புண் புண்படுத்தி இருக்கும். அதாவது அவர் வந்து இசை மேதை அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதாவது இசைக்கு அத்தாரிட்டிங்கிற அளவுக்கு அவர் அத்தனை பாடல்கள் இப்போ கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் பாடல்கள்லாம் போட்டு பிரபல்யமான ஒரு இசையமைப்பாளராக தமிழ்நாட்டு மக்களை பொ பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொண்டாடப்படுறாரு. தமிழ்நாட்டு மக்களை பட்டு மட்டும் இல்லை, உலக அளவில் எங்கே தமிழர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் இளையராஜாவை தெரியாத ஆளே இல்லை. அவ்வளோ பெரிய உயரத்துலையும் உச்சத்துலையும் இருக்கிறார் இளையராஜா அவர்கள். அவரை இந்த மண்டபத்துக்குள்ளே அனுமதிக்கலை அப்படின்னும் போது அவர் வெளியில் வந்து அங்கே நின்று சாமி கும்பிடுறாரு. அதுக்கப்புறம் கும்பிடும் போது என்ன ஆயிருக்கும், அவரோட மனசுல எவ்வளோ வேதி இருந்திருக்கும். அவர் நிம்மதியாக சாமி கும்பிட்டுருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அந்த சாமி கும்பிட போன நிம்மதியை அந்த ஐயர்கள் ஜீயர்கள்லாம் சேர்ந்து கலைச்சிட்டாங்க. இதான் நான் பேசுவேன். ஏன் அப்படின்னா அவருடைய மனசு ஃபுல்லாக இப்படி ஒரு அவமானம் நடந்துருச்சே, அது ஒரு பெரிய கூட்டம் சார், அந்த காணொலியே எல்லா பக்கமும் இன்னைக்கு பரவிடுச்சு. இப்படி ஒரு அவமானம் நடந்துருச்சே நமக்கு, இப் இந்த மாதிரி ஒரு வேதனையான சூழ்நிலை, அதாவது பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவருங்கிற ஒரே காரணத்துக்காண்டு அவர் வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ எவ்வளோ பெரிய தப்பு அது, எந்த அளவுக்கு அவர் வேதனைப்படுத்தியிருக்கும் அதை நினச்சிக்கிட்டே தான் நின்றுருப்பாரே தவிர உக்கி இருப்பார் உள்ளுக்குள்ள.
இவ்வளவு, அதாவது அந்த அவ்வளவு உயரத்தில் இருக்கிற ஒரு மனிதர் இன்னைக்கு எம்பியாவும் இருக்கிறார். அப்படியெல்லாம் இருக்கிற ஒரு மனிதர் இன்னைக்கு இவ்வளோ பெரிய அசிங்கத்தையும் அவமானத்தையும் எப்படி அவர் தாங்கினாரு இந்த வயசுல, கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு வயசுலன்னு எனக்கு தெரியல. பக்குவப்பட்ட மனிதரால தான் இது செய்ய முடியும். இப்போ வயதான ஒரு காலம் வந்துருச்சு இளையராஜா சாருக்கு. நான் கேள்விப்பட்டேன், அவரால் நடந்து கூட போக முடியல, கூட ஒரு ஆள் பக்கத்தில் வந்து கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு தான் ஒரு குழந்தை மாதிரி இருந்தார் இளையராஜா அப்படின்னு சொல்லி அங்கே கூட இருந்தவங்க சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மனிதரை கூப்பிட்டு போய் இப்படி அவமானப்படுத்திக்க கூடாது. முதலே அவங்க சொல்லியிருக்கலாம், அதாவது நீங்கள் இந்த மண்டபத்துக்குள்ள வரக்கூடாது, இது அர்த்த மண்டபம், நாங்கள் மட்டும்தான் போகணும். அதாவது சிலதெல்லாம் சிலரால் மட்டும்தான் போக முடியுங்கிற மாதிரி ஒரு விதிகளை வச்சுருக்காங்க. இந்த விதிகளை யார் கொண்டு வந்தா, எங்கேருந்து கொண்டு வந்தாங்க, அப்போ எழுதப்பட்ட விதிகள் என்ன, அப்போ எழுதப்பட்ட விதிகள் இதுதான்னா கொண்டு வந்து காட்டுங்க. அப்போ எல்லா மனிதரும் கருவறைக்குள்ளே போகக்கூடாதா, அர்த்த மண்டபத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, கருவறைக்குள்ளே போகலான்னு நான் சொல்கிறேன். தமிழில் அர்ச்சனை பண்ணலாம், எல்லாமே இருக்குன்னும் போது எல்லாரும் போய் அர்ச்சனை பண்ணலாம் அப்படி சொல்லும்போது, எல்லாரும் அர்ச்சனை பண்ணும்போது எல்லா மதத்தினரும் அர்ச்சனை கருவறைக்குள்ளே போய் தானே பண்ண முடியும், அர்ச்சனை வெளியிலேருந்து எப்படி பண்ண முடியும்? அப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து இன்னமும் இருக்குது கோயில்களில். அதை எப்படி நீங்கள் ஏற்றுப்பீங்க
அனைத்து வகுப்பினை சார்ந்தவர்களும் ஜாதியை சார்ந்தவர்களும் அர்ச்சகர்களாக மாறலாம்ங்கிற ஒரு திட்டம் கொண்டு வர்றாங்க. எல்லாமே ஒரு விஷயம் மாறுது.
சார்? அனைத்து மதத்தினை சார்ந்தவர்களும் அனைத்து வகுப்பை சார்ந்தவர்களும் அர்ச்சகராக ஆகலாம்னா அதனுடைய உள்பொருள் என்ன சார்? கருவறைக்குள்ளே போகலான்னு அர்த்தம். கருவறைக்குள்ளே போனால் தானே நீங்கள் அர்ச்சகராக ஆக முடியும். கருவறைக்குள்ள வெளியிலிருந்து அர்த்த மண்டபத்திலேருந்து நீங்கள் அர்ச்சனை பண்ண முடியுமா? இல்லை கோயில் வாசல்லேருந்து நீங்கள் அர்ச்சனை பண்ண முடியுமா? நீங்கள் கருவறைக்குள்ளே போகலாம் என்பதுதான் அதனுடைய பொருள். அப்போ இளையராஜா ஏன் தடுத்து நிறுத்தப்பட்டார்? அதுதான் என்னுடைய கேள்வி. எல்லாரும் போலான்னு ஒரு சட்டம் இருக்கும்போது இளையராஜா ஏன் தடுத்து நிறுத்தப்பட்டார்? பிற்ப பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் என்பது ஒரே காரணத்துக்காண்டி தடுத்து நிறுத்தப்பட்டாரா? அப்படி அது செயல் செய்யப்பட்டிருந்தால் என்ன மாதிரியான சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், என்ன மாதிரி நம்ம சுற்றி இருக்கிற சமுதாயம் இருக்கு, நீங்க சொல்லுங்க.
கடவுளுங்கிறவர் அனைவருக்கும் ஒரு ஒருத்தர் தான், எல்லாருக்கும் பொதுவானது.
ஆமாம், கடவுள் எல்லாருக்கும் ஒருத்தர் சார். நீங்கள் கடவுளுங்கிறது வந்து வேற வேற வடிவத்தில் பார்க்கணும். ஒருத்தர் வந்து திருப்பதிக்கு போவார், ஒருத்தர் பழனி முருகனை கும்பிடுவார், ஒருத்தர் காளியை கும்பிடுவார், ஒரு ஐயப்பனை கும்பிடுவார். ஆனால் கடவுள் ஒன்று தானே. எல்லாரும் போய் கடவுள்கிட்ட என்ன கேட்குறோம்? நல்லா இருக்கணும்னு கேட்குறோம். எல்லாரும் நல்லா இருக்கு.
யாரும் நாசமா நாசமா போயிடணும் வேண்டது இல்லை, நல்லா இருக்கணும் தான் வேண்டுறாங்க.
யா சிலர் இருக்காங்க, யா சிலர் இருக்காங்க கடவுள்கிட்ட போய் அவன் நாசமாக போகணும் இவன் நாசமாக போகணும்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. அவங்கள நம்ம அவங்கள நம்ம இங்கே பேச வேணாம்.
தான் நாசமா போயிடணும்னு யாரும் வேண்டது இல்லையே.
தான் நாசமாக போகணும்னு யாராவது வேண்டுவாங்களா? பிறர் நாசமாக போகணும்னு வேண்டுறவங்களும் இருக்காங்க இந்த சமுதாயத்தில். அப்படிப்பட்ட ஈழ ஈனம் புத்தி படைச்சவங்களும் இந்த சமுதாயத்தில் இருக்கிறாங்க. அவங்கள நம்ம விட்டுருவோம். ஆனால் பொதுவாக கடவுள்கிட்ட போனால் என்ன வேண்டுவோம்? நல்ல விஷயங்கள் தான் நம்ம வேண்டுவோம். ஏதாவது நமக்கு தேவையான விஷயங்கள், இல்லை இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும்னு முற்போக்காக இப்போ சமுதாயத்தை நினச்சி வேண்டுறவங்க இருக்காங்க. எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி வெள்ளம் வந்திருக்கு, இந்த வெள்ளம் வந்து நிற்கணும்னு வேண்டுறவங்க இருக்காங்க. எத்தனையோ நல்லவர்கள் இருக்காங்க சார். எல்லாருக்காண்டியும் வேண்டுறவங்களும் இருக்காங்க. நம்ம ஒரு சாரார உனக்காண்டி எனக்காண்டி வேண்டுறவங்களை மட்டும் பார்க்கக்கூடாது, எல்லாருக்காண்டி வேண்டுறவங்களும் இருக்காங்க இந்த சமுதாயத்தில். அப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள்லாம் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதை நம்ம இருக்காங்க இல்லைன்னு நம்ம மறுக்கவே முடியாதுன்னா, அப்போ நீங்கள் கடவுள், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். அது என்னென்னா, இஸ்லாம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் பாருங்கள், பள்ளிவாசலுக்குள்ள அப்படியே ஒரு பெரிய கோடீஸ்வரன் மல்டி மில்லியனர் இருப்பான், பெரிய காரில் வந்து இறங்குவான், எல்லாம் இருக்கும். செருப்பை கழட்டி விட்டுட்டு ஒழு செய்கிறதுன்னு ஒரு பழக்கம் இருக்குது. உடனே வாசலில் வந்து தண்ணியில் கை கால் எல்லாம் சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்திட்டு அந்த பள்ளிக்குள்ளே போய் தொழுக போனாங்கன்னா பக்கத்தில் ஒரு பிச்சைக்காரன் வந்து நிற்பான். அவன் எதுவுமே பாகுபாடு காட்ட மாட்டாங்க. இந்த பக்கம் திரும்பி பிச்சைக்காரனான்னு பார்க்க மாட்டாங்க. இந்த பக்கம் திரும்பி வந்து ஒரு ஏழை ரிக்ஷா தொழிலாளி நிற்பான், பார்க்க மாட்டான். அவன் வந்து கடவுளை பார்க்குறான். அவன் வணங்குறதுக்கு கடவுளை தான் நம்ம வணங்க போகிறோம். கடவுளை வண அவன் அந்த இடத்துல எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தொழுது நடத்துவாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயமெல்லாம் இருக்குது பல மதங்களில், பிற மதங்களில் இருக்குது. நம்ம மதத்தில் தான் நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், இவர் வரக்கூடாது, அவர் வரக்கூடாது, இவர் தாழ்த்தப்பட்டவர், இவர் உயர்ந்த ஜாதி, இவர் மே மேலே இருக்கிற ஜாதி அப்படிலாம் பேசுகிறோம். எனக்கு தெரிஞ்சு சார், நான் சின்ன வயசில் அஞ்சாவது ஆறாவது ஏழாவதெல்லாம் படிக்கும்போது ஒரு பிராமின் மாஸ்டர், அவருக்கு அப்போவே ஒரு எண்பத்தஞ்சு வயசு இருக்கும், முதிர்ந்த வயது உடையவர். அவர் வந்து இந்த கோமணம் மாதிரி கட்டியிருப்பாங்கல்ல வேஷ்டி, ஐயரங்கெல்லாம் கட்டி அந்த மாதிரி தான் கட்டியே சட்டை ஒன்று போட்டு வருவார். அவர் வீட்டுக்கு போய் டியூஷன் படிக்க போவோம். அப்போ தண்ணி தவிச்சிச்சுன்னா, சார் கொஞ்சம் தண்ணி வேணும் சார் அப்படின்னு கேட்போம். அப்புறம் அந்த தண்ணி செம்பை கொண்டு வந்து கொடுப்பாரு. கொடுக்கும்போது மெதுவாக தொடுங்கோ, மெதுவாக தொடுங்கோ, வாய் வச்சிடாதீங்கோ, வாய் வச்சிடாதீங்கோ அப்படின்வாரு. ஏன் எனக்கு புரியாது அப்போ, எனக்கு அந்த வயசில் தெரியாது. நான் கிண்டல் பண்ணுவேன், ஏன் சார் வாய் வைக்கக்கூடாது, ஏன் சார் வாய் வைக்கக்கூடாதுன்னு கேட்பேன். யோ நீ தேவையில்லாமல் பேசாதீங்கோ, நீங்கள் வாய் வைக்காம குடிங்க, அபஸ்டோ நீங்கள் என்னை தொந்தரவு பண்ணுறதுக்குனே வந்துடுறீங்க, தண்ணி கொடு அதை கொடுன்னு, வாய் வைக்காதீங்க அப்படின்வாரு. அப்புறம் ஒரு நாள் வந்து அவர் ரெண்டு நாள் வந்து டியூஷனுக்கு லீவ் விட்டார். நாங்கள் அவர் வீட்டுக்கு போனோம். அவர் படுத்திருந்தார் பெட்டில். அப்போ வந்து சார் என்ன சார் ஆச்சு, ஒரு மாதிரி காலில் கட்டு போட்டுருந்துச்சு, என்ன சார் ஆச்சு, நீங்கள் வந்து படுத்திருக்கிறீங்க டியூஷன் இல்லைங்கிறீங்களே அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், நான் கேட்டோம். அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து இந்த அசுத்தத்துக்குள்ளே கால் விட்டுட்டேன், வலிக்கெடுத்து அப்படிங்கிறாரு. அப்போ அசுத்தத்தில் கால் விட்டுட்டாருன்னா காலை வெட்டிடுவாரா? இல்லை, இந்த நான் அப்போ கேட்டேன் நிஜமாவே, சார் அசுத்துல அசுத்த எங்களையெல்லாம் வந்து செம்பை கொடுத்து வாய் வைக்காமல் குடிங்க, வாய் வைக்காமல் குடிங்கன்னு சொல்கிறீங்களே, அசுத்தத்தில் கால் விட்டேலே, அப்போ வந்து காலை வெட்டிடுவேலா சார் அப்படின்னு கேட்டேன். அபஸ்டு அபஸ்டு இந்த மாதிரி பேசிட்டு இருக்காதே, போ வீட்டுக்கு போ, ஒழுங்காக படிப்போ, படிக்கிறத விட்டுட்டு என்ன மார்க் வாங்கியிருக்க, பதினாலு வாங்கியிருக்க மேக்ஸில், இதை விட்டுட்டு இங்கே வந்து இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கியா நீனு, போ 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 அப்படின்னு துரத்தி விட்டார். அப்போ அவங்களுக்கு அந்த காலத்துலேருந்தே அந்த எண்ணங்கள் இருக்குது, அது வந்து இன்னைக்கும் இருக்குது. எல்லா நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருக்கும் சம உரிமை கொடுங்க. நம்ம எல்லாம் மனிதர்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏற்றத்தாழ்வெல்லாம் எந்த சூழ்நிலையுமே யாருக்குள்ளுமே கிடையாது. பணம் வச்சுருந்தா அவன் பெரிய ம பணம் வச்சுருந்தாலும் அவன் நாலு இட்லி வச்சா நாலு இட்லி சாப்பிட்லாம், ஏழு இட்லி சாப்பிட்லாம், பத்து இட்லி சாப்பிட்லாம். அவன் இருபது முப்பது இட்லி சாப்பிட முடியுமா? யாரோ ஒருத்தர் சாப்பாடு ராமன் இருக்காரு, அவர் வேணால் சாப்பிட்டு காமிப்பார், இவ்வளோ பிரியாணி இருக்குது, அவ்வளோ சாப்பிட்றேன், அவ்வளோ இட்லி சாப்பிட்றேன்னு சாப்பிட்டு காமிப்பார். எல்லாராலையும் முடியுமா? உங்களால் முடியுமா? என்னால் முடியுமா? அப்போ ஒரு ஒரு வீட்டில் வந்து பதினெட்டு படுக்கை அறைகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு படுக்கை அறையில தான் படுக்க முடியும். ஒரு பதினஞ்சு வீடு இருந்தாலும் பதினஞ்சு பங்களா இருந்தாலும் ஏதாவது ஒரு வீட்டில் தான் தங்க முடியும். நாற்பது கார் இருந்தாலும் ஏதாவது ஒரு காரில் தான் அன்னைக்கு போக முடியும். இப்படி இருக்கு மனிதனோட நிலைமை. லிமிட்டேஷன்ஸ் இருக்கு சார். இந்த உலகத்திலேயே போதும் போதும் போதும்னு சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா அது உணவு தான். நீங்க எந்த சாப்பாடு பந்தியில எங்க வேணா பாருங்க, நம்ம நினைப்போம் அன்லிமிட்டெட் பஃபேக்கு போறோம், இங்க வந்து கட்டு கட்டுன்னு கட்டிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு போவோம். நம்ம எட்நூறுரூவா கொடுக்குறோம்னா அது ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு சாப்பிட்றணும்னு பிளான் பண்ணி போவோம். ஐஸ்கிரீம் இவ்வளோ சாப்பிடணும், ஸ்வீட் இவ்வளோ சாப்பிடணும் எல்லாம் நினைச்சு போவோம். ஆனால் முடியுமா? இவ்வளோதான் அளவு. கடவுள் வந்து அளந்து கொடுத்துருக்கலாம். அதை வந்து நம்ம வந்து சும்மா அந்த சின்ன வாழ்க்கையும் சின்னது தான். நீங்கள் உங்களுக்கும் எதுவும் நிரந்தரம் கிடையாது, எனக்கும் எதுவும் நிரந்தரம் கிடையாது, பட்டங்களும் நிரந்தரம் கிடையாது, வாழ்க்கையும் நிரந்தரம் கிடையாது. அப்போ நம்ம எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக இருந்து பிரியமாக சகோதரர்களாக வாழ்கிறது தான் இந்த உலகத்தில் நமக்கு நல்லது. இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டியது. அதே மாதிரி வந்து அவர் வந்து நிறையா கடவுள் பாடல்கள்லாம் போட்டிருக்கிறாரு. அவருக்கு இப்படி நடந்திருக்குது மிக மிக வருத்தமான விஷயம். கண்டிப்பாக நான் வந்து இதை கண்டிக்கிறேன். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே இதை கண்டித்து அறிவிப்பு கொடுக்கணும்.
ஆனா இளையராஜா சாரை சுத்தி தொடர்ந்து இந்த மாதிரி சர்ச்சைகள் ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்கு சார்.
வரதான் சார் செய்யும். அதுக்கு அவர்களுடைய நடவடிக்கைகளும் சில காரணமாக நம்ம சொல்லலாம். அதாவது வந்து அதாவது முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அவர் மிக உச்சத்தில் ஒரு காலத்தில் இருந்தார். எண்பதுகளின் ஆரம்பங்களில், தொண்ணூறுகளின் கடைசியில எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மியூசிக் டைரக்டராக இருந்தார். தமிழ் சினிமாவை ஆளக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டராக இருந்தார். ரஜினி, கமல் மாதிரி பெரிய பெரிய நடிகர்கள் கூட இளையராஜா சாரோட மியூசிக் இல்லைன்னா நம்மளோட படம் வந்து ஓடாது அப்படின்னு நினச்சாங்க. எல்லா நடிகர்களும் இளையராஜா சாருடைய பாடல்கள் வேணும், அவரோட மியூசிக் வேணும்னு தேடி போனாங்க. நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் எல்லாருமே தேடி போனாங்க. அப்படி ஒரு சூழ்நிலைக்கு இளையராஜா சார் தள்ளப்பட்ட போது அவர் தன்னை கடவுளாக நினைக்க ஆரம்பிச்சிட்டார். அதுவும் தப்பு. அந்த போக்கையும் நம்ம பார்க்கணும். எவர் ஒருத்தர் வந்து தனி மனிதன், ஒரு சாதாரண மனிதன், மனிதன் நான் நீங்களும் நானும் ஒன்று தான். இதில் வந்து நீங்கள் என்னையை பிரித்து பார்க்குறதும் நான் உங்களை பிரித்து பார்க்குறதும் மிகப்பெரிய தவறு. அவர் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில், அந்த மாதிரி ஒரு நிலையில், எனக்கு தெரியும், நான் தயாரிப்பாளர் இருந்திருக்கேன், பல விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் தன்னை கடவுளாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி நினைச்சு பல விதமான நடவடிக்கைகள் பலரை வந்து அவர் துன்படுத்தி இருக்கிறாரு. துன்படுத்திருக்காருன்னு சொல்றதோட மனசு வந்து கஷ்டப்படுறபடி நடந்திருக்காரு. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இன்னைக்கு பிரம்மாண்ட இயக்குனர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், பேர் வேண்டாம். அதே பேர்ல அந்த காலத்துல சாமி படங்கள் எடுத்து மிக பிரபலமாக இருந்த ஒரு இயக்குனர், அதாவது வயதுல மிகப்பெரிய மூப்பு மூப்பான வயது உடைய ஒரு இயக்குனர். அந்த இயக்குனர் ஒரு தடவை பழைய நட்பு அடிப்படையில் இளையராஜா சாரை ரெக்கார்டிங் தியேட்டர்லேருந்து அவர் வெளியில் வந்திருக்காரு. அப்போ நேராக அவரை பார்க்கும்போது அவர் ஓடி போய் இளையராஜா அப்படின்னு கட்டி பிடிச்சிருக்காரு. டக்குன்னு அவர் என்ன பண்ணியிருக்காரு, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, என்னையெல்லாம் தொடக்கூடாது, நான் சாமி அப்படின்னு இருக்காரு. இது வந்து உண்மை பேசப்பட்டது அந்த காலத்தில். இது வந்து ரொம்ப வெளியில் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் இளையராஜா சட்டை இருந்துச்சு. அப்புறம் நிறையா, அதாவது வந்து தன்னுடைய காலை தொட்டு கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரியான வழி வழிபாடுகள்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து இதெல்லாம் வந்து அதான் சொல்கிறேன்ல சார், ஒரு மனிதன் எவன் தன் எந்த சூழ்நிலையும் எவன் தன் நிலை தடுமாறாமல் இருக்கிறானோ அவனுக்கு எல்லா சிறப்புகளும் இந்த உலகத்தில் கிடைக்கும். ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய உயரத்தில் இருந்த அந்த போதையிலையோ இல்லை மமதையிலையோ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், இளையராஜா சார் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் செஞ்சார். இது எல்லார் மனசையும் பாதிச்சிச்சு. நிறைய பேரை அவர் மதிக்கிறது கிடையாது. யாராவது விஷ் பண்ணால் அவர் விஷ் பண்ணுறது கிடையாது, நடந்து போயிட்டே இருப்பார். அவர் இறங்கி வந்தாலே சாமி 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 சாமின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதாவது இளையராஜான்னு சொல்லக்கூடாது, பாரதி ராஜா மாதிரி ஒரு சிலர் தான் ராஜான்னு கூப்பிடுவாங்க, மற்ற எல்லாரும் பார்த்தா சாமின்னு கூப்பிடணும். இது என்ன மாதிரி போக்கு? இது தப்பு தானே. இப்போ வந்து நீங்கள் ஒரு இவ்வளோ பெரிய உயரத்துக்கு இவ்வளோ பெரிய இடத்துக்கு போய் ஆனாலும் அந்த மண்டபம் சொல்லுங்க.
இல்ல, நீங்க சொல்றத பார்க்கும்போது ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு இப்போ ஞாபகம் வந்தது. மேபி சரியா தவறான்னு தெரில. ரஜினி சார் ஒரு ஃபங்க்ஷனில் தான் ஒரு மேடையில் கமல், ரஜினி, இளையராஜா இருப்பாங்க. இளையராஜா ஒரு வார்த்தைக்கு வார்த்தை ரஜினி கமலை கலாய்ப்பார். அதற்கு மேலே வந்தோன்னே ரஜினி சார் சொல்லுவார், அதை சுவாமி பண்ணலை அப்படின்னு சொல்லுவார், சுவாமி பண்ணலை அப்படின்னு சொல்லுவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஐ மீன் இப்போ ரஜினி சாரே இளையராஜா சுவாமி அப்படின்னு தான் சொல்லுவார்.
ஆமாம். இதில் இன்னொரு கருத்தும் சொல்லணும். ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் யாரை பார்த்தாலும் சாமி சாமின்னு வரும். ஆமாம், அந்த ஒரு மென்டாலிட்டி ரஜினி சாருக்கு உண்டு.
ஓகே, அப்படி ஒன்று.
அதாவது ரஜினி சாருக்கு வந்து எல்லாத்துலேயும் பயம், எதுலேயும் பயம்.
ஓகே,
ஏதாவது பேசிட்டோம்னா தப்பாயிருமோ, இவரை பேசிட்டோம்னா தப்பாயிருமோ, அப்படி இப்படிங்கிற.
அவர் அவர் அது அது கடந்து வந்த காலம் அப்படி. ஏன்னா அவர் எதை சொன்னாலும் சர்ச்சைகளாக மாறக்கூடிய ஒரு பேச்சுக்களா.
இல்லை இல்லை, என்னங்க கடந்து வந்த காலம்?
ஆ
சரி, கடந்து வந்த காலம் அப்போ. இன்னைக்கு இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சியில தான் இப்படி இளையராஜா கிட்ட வந்து சாமி சாமின்னு பேசியிருக்கிறாரு. ரஜினி சார் எல்லாத்தையும் சாமி சாமின்னு தான் சொல்லுவார்.
ஓகே.
அவர் நீங்கள் போய் பாருங்க, உங்களையும் சாமின்னுவார். ஏன்னா உங்களுடைய உங்களை பற்றி ஏதாவது ஒரு நடுக்கம், நீங்கள் ஏதாவது ஒன்று அவரை பற்றி பேசுங்க, பவர்ஃபுல்லாக பேசுங்க ரஜினி சாரை பற்றி, அப்படி இப்படி இப்படி அப்படின்னு பேசி பாருங்க, டக்குன்னு உடனே சாமி அப்படின்றவார். ஏன்னா அவர் வந்து இயல்புல அப்படி, அதாவது இயல்புல அப்படி பழக்கம் உள்ளவர். அதனால் இளையராஜா சார் ரஜினி சார் சாமி கூப்பிட்டாரு அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு பொருளாக எடுத்துக்க முடியாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே இளையராஜா சாரை ஒரு காலகட்டத்தில் சாமி சாமி சாமின்னு கூப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெரியார் படத்துக்கு இசையமைக்க சொல்லி இளையராஜா சார்ட்ட கேட்டாங்க. ஏன் இன்னைக்கு அதாவது இன்னும் ஆயிரம் பெரியார் லட்சம் பெரியார் வந்தால் கூட நம்ம சமுதாயத்தை திருத்த முடியாதுங்கிற மாதிரி தான் இன்றைக்கும் நம்மளுடைய சூழ்நிலைகள் இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு உதாரணம் தான் இந்த இளையராஜா சார் அர்த்த மண்டபத்தை விட்டு வெளியேற்றப்பட்ட விஷயமெல்லாம். அவரை மாதிரி ஆளுங்களுடைய படத்துக்கு நீங்கள் இசை போட்டு கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஏன் மறுத்தீங்க? போட்டு கொடுத்துருக்கணுமா இல்லையா? எவ்வளோ பெரிய ஆளுமை பெரியார் அவர். இன்னைக்கும் தந்தை பெரியாரோட வழியில தான் நம்ம எல்லாம் பின்பற்றிட்டு இருக்கோம். அவருக்கு இசை போட மாட்டேன்னு சொல்லிட்டார்.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அன்றே சர்ச்சையாக பேசப்பட்டது. அப்புறம் உச்சத்தில் இருக்கும்போது தமிழ் தாய் வா பா வாழ்த்து பாடல் ஒன்று போட்டு கொடுக்க சொன்னாங்க, அதுவும் போட்டு கொடுக்க மறுத்துட்டார். எல்லாம் அழகாக செஞ்சுருக்கலாமே. சிம்போனி வாங்கியிருக்கிறீங்க, எல்லாம் வாங்கியிருக்கிறீங்க, இதெல்லாம் செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக தானே இருந்திருக்கும். இன்றைக்கி வந்து நீங்கள் நிராகரிக்கப்படுறீங்க. இன்றைக்கி நாங்கள்லாம் உங்களுக்கு குரல் கொடுக்க தானே செய்கிறோம். எல்லாருமே குரல் கொடுக்குறாங்க. இந்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே இளையராஜா சார் மேலே மிகப்பெரிய மரியாதையும் மிகப்பெரிய பிரியமும் வச்சுருக்காங்க. அதுக்கு தகுதியானவர் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. சில காலகட்டங்களில் சில போக்கு மாற்றங்கள் அவர்கிட்ட இருந்துச்சுன்றது தவிர்த்து அவர் உண்மையாலுமே எல்லாத்துக்கும் தகுதியான ஆள் தான். புரியுதா உங்களுக்கு? அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி அவருடைய போக்குகள் அன்னைக்கு இருந்ததுனால கூட இன்னைக்கு அந்த பாதிப்புகள் வந்திருக்கலாம். அப்போ அன்னைக்கு அவரால் மனசு வேதனைப்பட்டவங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க. ஒரு இயக்குனர் நான் சொன்னேனே, அவர் வந்து என்னை தொடாதீங்கன்னு சொல்லும்போது என்ன தீண்டாமை தானே காட்டுது. அப்போ இன்னைக்கு உங்களை கோயிலுக்குள்ள வராதீங்கன்னு சொன்னது ஒன்று தானே.
சார், இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் இளையராஜா அவர்கள் தரப்புல இருந்து ஒரு விளக்கம் வந்திருக்கு. எந்த இடத்துலையும் எந்த நேரத்துலையும் சுயமரியாதையை விட்டு கொடுப்பவன் இல்லை இந்த இளையராஜா. நடக்காத செய்தியை தப்பா பரப்பாதீங்க, மக்கள் நம்ப வேணாம், ரசிகர்கள் நம்ப வேணாம் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கே சார்.
ம் ம்
எப்படி பார்க்கறது? திடீர்னு நம்ம இப்படி பேசிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு செய்தி எப்படி சார் பார்க்கறது?
ஆமாம், இப்போ வந்து இன்னைக்கு நேத்திலேருந்து இது வந்து சர்ச்சையாக மாறிக்கிட்டு இருக்கு. அவரை அப்படி பேச சொல்லியிருக்கலாம், இப்படி ஒரு அறிக்கை கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாம், எது வேணாலும் நடந்திருக்கலாம் இல்லையா? சுயமரியாதையை விட்டு கொடுப்பவன் அல்ல அப்படின்னா அந்த கோயிலேருந்து வெளிநடப்பு பண்ணியிருக்கணும். அவர் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நம்ம அந்த காணொலியெல்லாம் பார்த்தோமே, அவரை வெளியேற்ற காணொலி நீங்கள் நீங்கள் பார்க்கலையா? நான் பார்த்தேன் மீடியாவில். இப்போ அதெல்லாம் வந்து என்ன பழைய காணொலியா? பழசாக இருந்தால் கூட அது வந்து ஏற்றுக்கலாமா? அன்னைக்கு வெளியில் அனுப்பிச்சிருந்தா ஒத்துக்குவீங்களா? புது காணொலி நேற்று நடந்தது தான் எல்லா பக்கமும் சோசியல் மீடியாவில் வந்துட்டுருக்கு, எல்லா சேனல்ஸ்லேயும் வந்துட்டுருக்கு. அப்போ அது வந்து உண்மைதானே? உண்மைங்கிறதுக்கு சாட்சி இருக்கே. சாட்சி இருக்கும்போது நான் சுயமரியாதையை விட்டு கொடுப்பவன் அல்லன்னு அவர் சொல்லியிருக்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும்? அதாவது வந்து இப்போ விக்னேஷன் கூட இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா, அரசு சொத்தை நான் வாங்க முயற்சி செய்யவில்லை, என் கூட வந்த லோக்கல் மேனேஜர் தான் அதுக்கு முயற்சி செஞ்சார்னாரு. லோக்கல் மேனேஜருக்கு ஏது அவ்வளோ பணம்? லோக்கல் மேனேஜர் எப்படி அரசு சொத்தை வாங்க முடியும்? இதெல்லாம் எப்படின்னா சார், ஏதாவது ஒரு சர்ச்சையில் சிக்கும்போது முட்டு கொடுக்கறது தான். தன்னை வந்து அசிங்கப்படவில்லை அப்படிங்கிறது காமிச்சிக்கிறதுக்காண்டி செஞ்சிருக்கலாம், இல்லை யாராவது சொல்ல சொல்லியிருக்கலாம், எது வேணா இருக்கலாம்.
இளையராஜாவே மிரட்டுறாங்கன்னா யாருன்னு தெரியல சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி,
இளையராஜா எத்தனை பேரை மிரட்டியிருக்காரு?
எனக்கு தெரியல சார். அதனால் அது தெரியல. இளையராஜா அவருடைய பயோபிக் படம் ரெடி ஆகிட்டு இருந்தா சொன்னாங்க. அது ட்ராப் ஆயிடுச்சுங்கிற மாதிரி அல்லது ட்ராப் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய சர்ச்சைகள் வந்துகிட்டு இருக்கு. என்ன சார் நடந்தது? என்ன ஆகுது?
இல்லை, அது ஏதோ ஃபைனான்சியல் பிரச்சனை. இளையராஜா சாரோட பயோபிக் வந்து பெரிய பொருட்செலவில் தயாரிக்க வேண்டிய ஒரு படமாக இருக்குது. அதில் இளையராஜா சார் வந்து பங்குதாரராக இருக்கிறார் அந்த படத்தில் அப்படின்னு தான் முதல்ல அறிவிப்பு வந்துச்சு. தனுஷ் நடிக்கிறதா இருந்துச்சு. நம்மளுடைய விளம்பரங்கள்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் ஏதோ ஒரு சில காரணங்கள், ஃபைனான்சியல் டிஃபிகல்ட்டிஸ், அவ்வளோ பெரிய பொருட்செலவில் எடுத்தால் இந்த ப்ராஜெக்ட் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அதாவது இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ரஜினிகாந்த் வந்து அந்த காலத்தில் ராகவேந்திரன் ஒரு படத்தில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு பாலச்சந்தர்கிட்ட சொன்னார். அப்போ வந்து பாலச்சந்தர் வந்து ப படத்தை தயாரித்து, அப்புறம் ரஜினிகாந்த் சொன்னார், இந்த படத்தில் ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டால் நான் உங்களுக்கு அது ஈடுகட்டி வேறு படம் பண்ணித்தரேன் சார்னு சொன்னார். அதெல்லாம் பார்த்துக்கலாம் ரஜினின்னு அவர் ராகவேந்தர் படத்தை அன்றைக்கி தயாரித்தார். ஆனால் அது விலை போகலை, மக்கள்கிட்டையும் பெருசாக வரவேற்படையலை. ஆனால் இளையராஜா படத்தை நம்ம அப்படி சொல்ல முடியாது. இளையராஜா படத்தை பார்க்குறதுக்கு எல்லாரும் ரசிகர்கள் ரெடியாக தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு வியாபாரமாகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது தயாரிப்பாளருக்கு. அதனால் அது நடக்காமல் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். எந்த அளவுக்கு இது உண்மையான தகவல்னு எனக்கு தெரியல.
எனிவே, நேரம் கொடுத்ததற்கு நன்றி. இளையராஜா அவர்கள் இந்த விவகாரத்தில் நம்ம இளையராஜா பக்கம் தான் நிற்கிறோம். ஆனால் இளையராஜா அவர்கள் நடக்கலைன்னு சொல்லிட்டு அவர் வேறு ஒரு பக்கம் நிற்கிறாரு. உண்மையில் நான் அப்படி நடக்காமல் இருந்தால் சந்தோஷம், நடந்திருந்தால் கண்டிக்கத்தக்கது. நம்மளுடைய கண்டனத்தை வருத்தத்தை எல்லாத்தையுமே நம்ம அதில் அடுத்து பதிவு பதிவு செஞ்சுருக்கோம்.
எல்லாரும் தெரிவிக்கணும்.
நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.